ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சார் நடிப்பில் வெளியான ரெட்ரோ திரைப்படம் 9வது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ ரெட்ரோ திரைப்படத்தை விட டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 9வது நாளில் 3 மடங்கு அதிகமாக வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, ரெட்ரோ திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 9வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் 1464 ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. 1,74,534 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 2,63,00,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 2 கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 9வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆனால் ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 9வது நாளில் தமிழகத்தில் 822 ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. 56,574 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 79,39,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் 2 கோடிக்கு மேலேயும் ரெட்ரோ திரைப்படம் 1 கோடி கூட வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணல. அதாவது 79,39,000 வரையும் தான் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 109 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 2,905 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 6,11,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. 9வது நாளில் ரெட்ரோ திரைப்படத்தை விட டூரிஸ்ட் ஃபேமிலி பல மடங்கு வசூலை வாரி குவிச்சிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.